எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எந்த இடத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, சென்னை கோடம்பாக்கத்திலிருந்து ஜெமினி பிரிட்ஜ் வழியில் போகும்போது கோபாலபுரத்தில் இருக்கின்ற அவ்வை சண்முகம் சாலையில் LLOYDS ரோடு ஆன் ரோட்டில் பார்த்தீங்கன்னா 4600 சதுரடி இடம் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பழைய பில்டிங் வந்து இருக்குது. Demolish Building தான். இடம் வாங்குறவங்க அந்த பில்டிங்கை இடிச்சுட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளாட்ஸ் கட்டலாம், அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டலாம். இல்லைன்னா அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு Commercial Complex வந்து கட்டலாம். நீங்கள் எது கட்டினாலுமே அதுக்கு ஏற்றவாறு நல்ல அருமையான இடம். 40 அடி ரோடு அகலம், 92 அடி ஃப்ரண்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா Cmda Approved உள்ள அருமையான இடம் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றின பதிவு தான் நான் இப்போ போடுறேன். கீழே வந்து நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் அந்த இடத்தோட நீள அகலம் எவ்வளோ அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் அதில் மென்ஷன் பண்ணுறோம். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கொடுத்துருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் என்னவோ கேட்கலாம். அதே மாதிரி ஏற்கனவே நம்ம சொல்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேன். இந்த இடத்தோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அவர் தான் சேல் பண்ணுறாங்க. இடையில அக்ரிமெண்ட் ஹோல்டரோ பவர் ஹோல்டரோ யாருமே இல்லை. அப்படி அக்ரிமெண்ட் ஹோல்டர் பவர் ஹோல்டர் இருந்தாங்கன்னா அந்த இடத்துக்கு உண்டான பதிவை நம்முடைய யூடியூப் சேனலில் எப்பவுமே அப்லோட் பண்ணுறது கிடையாது. டைரெக்டாக விற்கிறவங்க, டைரெக்டாக வாங்குறவங்க அப்படி தான் நம்ம மீட்டிங் கொடுத்துட்ருக்குறோம். அந்த இடத்துல ஒரு கிரவுண்டோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 கோடிக்கும் கம்மி இல்லாமல் வந்து அங்கே சேல்ஸ் ஆகிறதா சொல்கிறாங்க. ஆனால் 10 கோடி ரூபா கொடுத்து இடம் வாங்குறதுக்கு பையர்ஸ் வந்தாலும் இடம் விற்கிறதுக்கு அங்கே ஆள் இல்லை அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப அந்த இடத்த பற்றி, இந்த இடத்துக்கு சரௌண்டிங் ஃபுல்லாக எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான டெவலப்மெண்ட் ஏரியா தான். முக்கியமான ஃபெமிலியரான ஆட்கள் எல்லாமே அங்கே இருக்காங்க. அதனால் வந்து அந்த இடம் வந்து 40 அடி ரோட்டில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 40 அடி ரோடு இடத்தோட அகலம். இது வந்து South Facing plot. South ஃபேஸிங்கில் தெற்கு பார்த்த இடமா தான் வந்து இது இருக்குது. இந்த இடத்தோட ஓனர் வந்து பெங்களூரில் இருக்காங்க. இந்த இடம் வாங்குறதுக்கு பையர்ஸ் யார் வந்தாலும் அவங்களுடைய டேர்ம்ஸ், அதாவது செல்லருடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா, 80% வந்து ஒயிட் லைமு, 20% மட்டும்தான் அவங்களால பிளாக் மணியாக வாங்க முடியும். ஏன்னா அவங்க சொன்ன விஷயத்த அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்னவோ அதுக்கு உண்டான விஷயத்தை மட்டும் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இடம் பார்த்துருந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா ஃபர்தராக வந்து நம்ம அடுத்து மீட்டிங் கொடுக்கறதுக்காக இருக்கட்டும் எப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இந்த இடத்த வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிங்கன்னா கீழே கொடுத்துருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். 72 0 0 0 0 68 26 இதுதான் வந்து எங்களுடைய யூடியூப் சேனல் நம்பரு. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசலாம். ஒருவேளை உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னு உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சுன்னா கான்டாக்ட் நம்பர் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்தோட கரண்ட் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். நீங்கள் வந்து கரண்ட் லொக்கேஷன் வந்து ஷேர் பண்ணால் அங்கே போய் நீங்கள் இடம் பாருங்கள். நிச்சயமாக இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல அருமையான இடம் தான். இடம் பிடிச்சிருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம வந்து ரேட் வந்து பேசிக்கலாம். 4600 சதுரடி, அதாவது கிரவுண்டு 10 ரூபா அப்படின்னா 20 கோடி ரூபா அப்படின்னு சொல்லி அவங்க கால்குலேஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கிரவுண்டுக்கு 200 சதுரடி மட்டும்தான் கம்மியாக இருக்கும். அந்த 20 கோடிங்கிறதுல கண்டிப்பாக ரேட்டை வந்து நெகோசியேட் பண்ணி தரேன்ட்டாங்க ஓனர் சைடு, செல்லர் சைடு. அதனால் வந்து நீங்கள் வந்து இடம் பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த இடத்தோட ஒரு சின்ன வீடியோ வந்து இப்போ இதில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த இதோட வந்து இந்த பதிவோட வந்து நான் ஆட் பண்ணுறேன். அந்த வீடியோவோட நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? மேலும் இது போன்ற ஏதாச்சும் நல்ல வீடியோவோட நல்ல இடத்தோட பதிவை பற்றி வந்து அடுத்து நம்ம யூடியூப் சேனலில் பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.